பழனியில் தைப்பூசம் 5ஆம் நாள் விழாவை முன்னிட்டு அதிகாலை முதல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மலையடிவாரத்தில் குவிந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், 10 நாட்கள் நடைபெறும் தைப்பூச திருவிழாவில் பக்தர்கள் பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்தி வரும் நிலையில் இன்றைக்கான நிகழ்வுகளை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. அறுபடை வீடுகளின் மூன்றாம் படை வீடான பழனியில் தைப்பூச திருவிழா ஐந்தாம் நாள் திருவிழாவான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தரும் நிலையில் திருவிழா மற்றும் விசேஷ காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். பிப்ரவரி 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி இன்று தைப்பூச திருவிழாவில் ஐந்தாம் நாள் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்து கிரிவல பாதையில் குவிந்து வருகின்றனர். மலைக்கோயிலுக்கு சென்று வர ஒரு வழி பாதையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தரிசனத்திற்கு மேலே செல்ல குடமுழக்கு நினைவரங்கம் வழியாகவும், தரிசனம் முடித்து கீழே இறங்க படிப்பாதை வழியாகவும் தேவஸ்தான நிர்வாகம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மலைக்கோயில் தரிசனம் செய்ய 5 மணி நேரத்திற்கு மேலாக பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று முதல் 3 நாட்களுக்கு கட்டண தரிசனங்கள் ரத்து செய்யப்பட்டு இலவசமாக தரிசனம் செய்து கொள்ளலாம் என தேவஸ்தான நிர்வாகம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்தர்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்த திண்டுக்கல் மாவட்ட கண்காணிப்பாளர் பிரதீப் தலைமையில் 3500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கூட்டம் அதிகம் உள்ள காரணத்தால் பக்தர்களை கயிறு கட்டி 500 பக்தர்களாக பிரிக்கப்பட்டு மேலே அனுப்பி வைக்கப்படுகின்றன. பக்தர்களின் தேவையான அடிப்படை வசதிகளை மாவட்ட நிர்வாகம் செய்து வருகின்றன. நாளை 6ஆம் நாள் திருவிழாவில் ஊர்கோயில் என்று அழைக்கப்படும் பெரியநாயம்மன் கோயில்ல வள்ளி தெய்வானை முத்துக்குமாரசாமி சமேதராக திருக்கல்யாண நிகழ்வும் அதைத் தொடர்ந்து வெள்ளி தேரோட்டம் நடைபெற உள்ளது. 7ஆம் நாள் திருவிழாவில் திருத்தேர் நிகழ்வு நடைபெற உள்ளது. பக்தர்களின் அடிப்படை வசதியான ஆங்காங்கே மருத்துவம், உணவு, குடிநீர் என தேவஸ்தான நிர்வாகம் செய்து வருகின்றன. அது மட்டுமல்லாமல் தனியார் தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள் சார்பில் ஏராளமான அன்னதானங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திகேயன்.
நீங்க சைட்ல வந்து இப்ப கூட்டமாகுது. பக்தர்களுக்கு ஒரு அறிவிப்பு, உங்க கையில வச்சிருக்க பொருள் உங்க பிள்ளை எல்லாத்தையும் பத்திரமா புடிச்சுக்கோங்க.